எல்லா இடங்களிலும் என்னுடைய தொலைபேசி எண்ணை கொடுத்து விட்டு வந்திருக்கின்றேன். எங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கின்றதோ அழையுங்கள் அப்படின்னு. பாதி பிரச்சனைகள் முழுக்க முழுக்க பணப்பட்டுவாடா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். நேரடியாக பல்வேறு விஷயங்கள் நாங்கள் தொலைபேசி மூலம் புகார் அளித்திருக்கின்றோம். ஆனாலும் கூட யாரும் முதலாவது புகார் வாங்குவதற்கு தயாராக இல்லை. இன்னும் பணப்பட்டுவாடா செய்து பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு முழு மூச்சாக இறங்கி இருக்கின்றார்கள். தொடர்ந்து நாங்கள் போராடி பார்த்தோம், முடியல. இன்னைக்கு நேரடியாக நம்முடைய Kongu Nagar, MS Nagar, KVR Nagar, Karuvampalayam, அப்ப அதுபோக அத்தனை பட்டியலின நம்முடைய சகோதர சகோதரிகள் இருக்கக்கூடிய அத்தனை இடங்களிலும் பணப்பட்டுவாடா நடந்து கொண்டிருக்கின்றது. 1000 ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகம் அதை கூட்டணி கட்சியை சார்ந்த அந்த அதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த செய்தியை நாம் உணர முடிகின்றது. தினந்தோறும் செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுதும் கூட அழைப்பின் பேர் காரணமாகத்தான் நம்ம கூப்பிட்டு returning officers, assistant returning officers, அந்தந்த தேர்தல் அதிகாரி யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாத்திட்டையும் சொல்றோம். ஆனா போன் முதல்ல சொல்லுகின்ற அந்த முயற்சியவே நம்மளாலே முடியல. பொதுமக்கள் வெறுத்து போய் தான் நமக்கு கூப்பிடுறாங்க. நம்ம ஃபோன் பண்ணாலும் அதுக்கு உண்டான எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. அவங்க காவல்துறையை கூப்பிட்டு 100க்கு ஃபோன் பண்ணுங்கிறாங்க. அவங்க கூப்பிட்டா நீங்க நேராக தேர்தல் அதிகாரியை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. தேர்தல் அதிகாரி திரும்பி நீங்க எங்க இருக்குதோ அது எல்லண்டோ பிரச்சனை, நீங்க காவல் அதிகாரியை கூப்பிட்டு 100க்கு ஃபோன் பண்ணுங்கிறாங்க. அதுக்குள்ளார இப்படியே அலைக்கழிச்சு மொத்தத்துக்கு பட்டுவாடா நடந்து முடிஞ்சு அவங்கவுங்க இடத்துக்கு கிளம்பிடுறாங்க. இது திட்டமிட்ட மிகப்பெரிய ஒரு சதி. பணத்தால் மக்களை விலைக்கு வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு கற்பனையிலே இருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு ஒரு சதி திட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதையும் தாண்டி மக்கள் தெளிவாக பாரதிய ஜனதா கட்சி அதன் கூட்டணிக்கு தாமரை சின்னத்திலே வாக்களிக்கத்தான் போகின்றார்கள் நாளை. இது என்னன்னா, நான் இங்கே வருகின்ற பொழுது உங்களுக்கு இந்த அலுவலகம், நம்மளுடைய ஆட்சியர் அலுவலகம் என்ன, இன்றைக்கு அது தேர்தலினுடைய ரிட்டர்னிங் ஆபீசருடைய அலுவலகம் அப்படித்தான் இருக்கின்றது. உள்ள வரும் பொழுது யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்களான்னு உங்களுடைய பார்வைக்கே விட்டு விடுகின்றேன். நீங்க தான் சிறந்த அதனுடைய அதை அனுமானம் செய்யக்கூடிய நபர்கள். நீங்க வரும்பொழுது நீங்க பார்த்திருப்பீங்க, உங்க நேரடியாக உங்களை கூட்டிட்டு போயிருக்கிறேன். மேல இருட்டறை மாதிரி இருக்குது. நாங்க தான் போய் லைட்டே போட்டோம். இது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு உள்ளே போகின்ற கதவுக்கு லைட்டு போட்டோம். ஆனா பூட்டி இருக்கின்றது. இதுக்கு சாட்சி யாருமே கிடையாது. நம்முடைய பத்திரிகை சகோதரர்கள் நீங்களாம் தான் சாட்சி. இதுக்கு நான் எந்த சாட்சியும் கேட்க வேண்டியதில்லை. நீங்க அத்தனை பேரும் நீங்களே வந்து பார்த்தீங்க. நீங்க உங்க அத்தனை பேர்த்துக்கு முன்னாலதான் இருந்தது, யாருமே கிடையாது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வெறிச்சோடி கிடக்கின்றது, ஏதோ மயான அமைதியா இருக்கின்றது. அப்ப இங்க யாரு வர்றாங்க, அலுவலகத்துக்கு எப்படி நாங்க கம்ப்ளைண்ட் பண்றது? நமக்கே இந்த நிலைமைனா சாதாரண பொதுமக்கள் என்ன குறைகளை யாருகிட்ட சொல்லுவாங்க? முதலாவது நாளைக்கு எலெக்ஷன் 1000 ரூபாய்ங்கிறது வந்து ஒவ்வொரு நபருக்கும் பொதுமக்களுக்கு அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நபர் ஒன்றுக்கு 1000 ரூபாய் கொடுப்பதாகவும் அதற்கு சரி நிகராக 1000 ரூபாய் கொடுப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கின்றது. அதை சொல்லுவதற்காக நாங்கள் கூப்பிட்டோம்னா இந்த இடத்துல இருக்கிறாங்க போய் குடிங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ளார அவங்க போன் எடுக்கிறதுல அலைக்கழிக்கிறாங்க. பல விஷயங்கள் இந்த மாதிரி தவறு நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால இதற்கு சாட்சியாக இன்றைக்கு நேரடியாக நீங்கள் அத்தனை பேரும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி. இந்த அலுவலகமே இப்படி இருக்கின்றது அப்படின்னு சொன்னோம்னா இதுக்கு மேல வேற எதுவுமே கிடையாது. இதுக்கு மேல தீர்ப்பு எழுதுவதற்கு எதுவுமே கிடையாது. அதனால ஆளுகின்ற அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு மெத்தன போக்காக இருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் யார் இருப்பாங்க? இங்க லோக்கல் இருக்கக்கூடிய சாதாரண அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவர்களை மிரட்டியோ வேற எல்லா விதமான பணபலம், ஆள் பலம், அதிகார பலம் அத்தனையும் பிரயோகப்படுத்தி இங்க யாரையும் போய் பொதுமக்கள் எளிதாக அணுக முடியாத ஒரு சிங்கிள் நபர் நம்முடைய ரிட்டர்னிங் ஆபீசர் அலுவலகத்தில் இல்லை என்று சொல்வதே ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கேலி கூத்து. இதற்கு மேல எந்த சாட்சியும் தேவையில்லை. இதுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட நாங்கள் இது தொடர்ந்து இமீடியட்டா நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண போறோம். எங்களுடைய எந்தெந்த பகுதியில எல்லாம் வந்து எங்களுக்கு புகார் வந்தது இது சம்பந்தமாக நம்ம சொல்லி இருக்கின்றோம். அதனால் தொடர்ந்து நாங்கள் போராடத்தான் போகின்றோம். பணத்தால் யாரையுமே வெல்ல முடியாது. உழைப்பால் உயர்ந்தவர்கள் தான் நாட்டில் இருக்கின்றார்கள். அதுக்கு எண்ணற்ற உதாரணங்கள் இருக்கின்றது. அதனால இன்றைக்கு தாமரை சின்னத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு. நான் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவேன் அப்படின்னு ஆளுகின்ற அரசாங்கத்திற்கும் அதிமுக நபர்களுக்கும் தெரியும். நீங்க ஒன்றும் கிடையாது, மனசாட்சியோட நீங்க உங்கள் மீது அதீத நம்பிக்கை வைத்திருக்கின்ற நீங்க போய் எந்த பகுதியிலே இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்கூடயே நீங்க இப்பவே வண்டியில வரலாம். நீங்க எங்கூட வர தயாரா இருந்ததுன்னா வண்டியிலேயே வரலாம். ஒரு பகுதிக்கு போகலாம். உங்களுக்கு எத்தனை ரூபா கொடுத்துருக்குறாங்கன்னு நம்ம காமனா ஒரு கேண்டிட் கேமரா மாதிரி போய் எடுக்கலாம். உங்களுக்கே தெரிஞ்சிடும் யாரு பணம் கொடுத்துருக்குறாங்க, எத்தனை வந்து சேர்ந்துருக்குது, நள்ளிரவுல எத்தனை பேர் வந்து பணம் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். நான் சேலஞ்ச் பண்றேன், நீங்க தயாரா இருந்தா இப்ப எங்களுடைய வரலாம். அத்தனை பகுதிகளுக்கும் பணம் பட்டுவாடா நடந்து கொண்டிருக்கின்றது. தடுப்பதற்கு எந்த அதிகாரிகளும் தயாராக இல்லை. என் மீது வழக்கு போடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் துடியா துடிச்சிட்டு இருக்கிறாங்களோ தவிர பொதுமக்களுக்கு செய்வதற்காக தயாராக இல்லை. அதனால தெளிவாக நாங்கள் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கின்றோம். இந்த முறை திருப்பூர் பாராளுமன்றத்தில் நம்முடைய தாமரை சின்னம் அமோக வெற்றி பெறப் போகின்றது. எத்தனை அதிகார பலம், ஆள் பலம், பணபலத்தை நீங்கள் செய்திருந்தாலும் கூட அதை தாண்டி மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக வரப்போவது உறுதி என்று மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். இது வந்து இதை நாங்கள் சாதாரணமாக விட போறதில்லை. இன்னைக்கு முழுக்க முழுக்க ரோந்து பணி நாங்களே வந்து யாரையும் நம்பி பிரயோஜனமே, நாங்களே எல்லா இடத்துலையும் ஆள் போட்டு எங்கெல்லாம் இருக்குதோ நாங்களே கையும் களவுமாக பிடிப்பதற்கான அத்தனை வேலையிலும் நாங்கள் ஆரம்பித்து விடுவோம். இனி அரசாங்கத்தை நம்பியோ எதை நம்பியோ எங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. பொதுமக்களுக்கு எங்களுக்கே இந்த நிலைமைனா பொதுமக்களுடைய நிலைமை என்னன்னு பாருங்க. நாங்க வந்து கலெக்டர் ஆபீஸ்ல கலெக்டர் ரிட்டர்னிங் ஆபீசருடைய லைட்டு நாங்க வந்து போட்டிருக்கிறோம். இருட்டடைஞ்ச பங்களா மாதிரி இருக்குது, பேய் பங்களா மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து இது யார் உள்ள வருவாங்க?
இந்த அளவுக்கு இருக்கின்றது. அதனால இதற்கு நீங்கள் தான் ஒரு நியாயம் வாங்கி கொடுக்க வேண்டும். பொதுமக்களிடத்தில் இதை விட்டு விடுகின்றேன். நீங்க யார் எதுவாக இருந்தாலும் சரி, நேரடியாக எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்துக்கும் தொடர்ந்து நாங்கள் என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய தொலைபேசி எண்ணும் கூட அத்தனை இடத்துல போராட எல்லா சட்டமன்றத்திலையும் கொடுத்திருக்கின்றேன். அதுக்கு எண்ணற்ற அழைப்புகள் முழுக்க முழுக்க இந்த பணப்பட்டுவாடா சம்பந்தமாக தான் வருகின்றது.